ஏங்க இன்றைக்கி வந்து சிக்கன் லெக் பீஸ் வச்சுருக்கோம். இல்லை கிரீன் சிக்கன் செய்ய போகிறோம், கிரில் சிக்கன் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. தனி மிளகாத்தூள் கொஞ்சம், தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்குங்க. உப்பை கொஞ்சம் சேர்த்துக்குங்க. போதுமாப்பா உப்பு?
திட்டமான அளவு.
திட்டமான அளவு போட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணிக்கிங்கப்பா. உப்புலாம் நல்லா கரையணும். நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. எடுத்து போடு. நல்லா கீறிக்கிங்க. கீறியாச்சு முன்னாடியே. கடையிலேருந்து வாங்கிட்டு வரக்குள்ளே கீறி வாங்கிட்டு வந்தாச்சு. நீங்கள் கத்தி எடுத்து நல்லா கீறிக்கணும். அப்போ தான் நல்லா மசாலாலாம் உள்ளே இறங்கும். அப்படி தானேப்பா? நல்லா கீரை நேரத்துலலாம் நல்லா உள்ளே தள்ளி விடு. அப்போ தான் நல்லா மசாலா உள்ளே இறங்கும் எல்லா இடத்துலையும். மேலே மட்டும் தடவி விட்டு போகிறதில்ல.
நல்லா வைக்கிறேன் மாமா.
சரி, கீரை நேரத்துலலாம் நல்லா தள்ளி விடு. நல்லா பாரு, கீரை நேரம்லாம் இருக்குது பாரு.
ஓகே, எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு, தடவியாச்சு. ஒரு மணி நேரம் ஊறட்டும். அப்படி வச்சிரு. வச்சுட்டு ஓகே, ஊறிக்கிட்டு இருக்கட்டுங்க. கறியை வச்சு தணல் போட்டுடலாம். போடுப்பா. புறத்தெல்லாம் எடுத்துட்டு தனியாக
எடுத்து போ.
தள்ளி போடு.
எல்லாத்தையுமே போட்டுடலாமா?
எல்லாம் போடு, எல்லாத்தையும் போடு. கொஞ்சம் இன்னும் எடுத்து கழுப்பு
வச்சு போட்டு அதுக்கு போடணும்.
எல்லாம் எடுத்து தள்ளி விடு. ம், கழுப்புறத்தை வச்சு தணல் ஆகலாம். பற்ற வைப்பா. நல்லா அடியில் வச்சுக்க.
அடியில் வச்சு
கொளுத்திட்டு கொஞ்சம் தள்ளி விட்டுக்க. மேலே அதெல்லாம் தள்ளி விடுப்பா.
இதெல்லாமா?
கறியெல்லாம் மேலே தள்ளி விடு. ஏதாவது கம்பி எடுத்துக்கப்பா. பாரு, அந்த கம்பி வெட்டி எடுத்துக்க. நல்லா தணல் கவனிப்பா. அதுக்குள்ளே அமைஞ்சிச்சா? இது
அஞ்சு.
இல்லைன்னா பத்துன்னு மாட்டுக்குப்பா. பத்துன்னு பத்துட்டு வரு. நம்ம தண்ணு உரு இது செஞ்சதில் கறியை பற்ற வைக்கிறது ரொம்ப சிரமம். ஒன்றும் இல்லை. நாளை பக்கம் வருது.
வேற கறியை வை அந்த இடத்துல, அந்த இடத்துல வேற கறியை வை. வேகாத கறியை. என்ன பார்த்துக்கிட்டே?
எண்ணெய் வேறு போட்டிருக்குல்ல.
ம்.
அது வந்து சரி.
ஓகே, வந்து போதும்பா. அப்புறம் வேகணும்ல.
வெந்துச்சுமா சும்மா.
இது மட்டும் பரட்டிட்டு எடுக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு, எடுத்துட வேண்டியதான்.
வாசனை சூப்பராக இருக்கு.
வாசனை கப்ப கப்பன்னு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சளி பிடிச்சிருக்கு, எனக்கு தெரியும்.
அடுப்பு பற்ற வைக்க தான் கஷ்டமாயிடுச்சுப்பா.
அடுப்பு பற்ற வைக்க ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். மொதல் வாட்டி தானே, அதை அடுத்த வாட்டிலாம் தெரிஞ்சிடும்.
இப்போ தெரிஞ்சிச்சுல, அடுத்த வாட்டிலாம் ஈஸியாக பற்ற வச்சிருக்கோம்.